நம்மை அழிக்கும் சுபாவங்கள், வாய்ப்புகள். உலகில் மனிதர்களுக்கு அவர்கள் வாழும் நாட்களில் எல்லா கோணத்திலும் எல்லா காரியங்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கிறது. வாய்ப்பு என்பது ஒரு செயலை செய்ய வெளிப்படுத்த நல்ல சாதகமான தருணம். தருணம் வரும்போது அந்த செயலை செய்த பின் என்ன ஆகும் என்று நேர்மறையில் யோசித்து முடிவு எடுப்பவர்கள். அந்த செயலை செய்வதும் எதிர்மறையில் யோசித்து அந்த வேலையை செய்யாமலும் இருப்பார்கள். அது அது அவரவர் மனநிலைக்கேற்ப இயங்கும் ஒன்றாகும். தருணம் கிடைக்கும் போது என்ன மனநிலையில் இருப்பார்களோ அதற்கேற்றாற்போல் செயல்படுவார்கள். பொதுவாக நேர்மறை யோசனை உள்ளவர்கள் தருணம் கிடக்கும் போது கருத்துடனும் துணிவுடனும் செயல்படுவார்கள். எதிர்மறை யோசனை உள்ளவர்கள் துணிவின்றி அதனால் ஏற்படும் பிரச்சனைகளை மட்டும் நினைத்து பயந்து நழுவி விடுவார்கள். அதிகமாக சிந்தனை செய்பவருக்கு செயல்பட முடியாது. சிலர் மதில் மேல் பூனை போல் செய்யவா செய்ய வேண்டாமா என்று திண்டாடுவார்கள். இறுதியில் எந்த சிந்தனை தூக்கலாக இருக்குமோ அந்த பக்கம் போய் விடுவார்கள். சில வாய்ப்புகள் மனிதனை கீழே கொண்டு போகலாம் அல்லது மேலே கொண்டு போகலாம். இரண்டு விதமான வாய்ப்புகள். ஒன்று, கீழ்நிலைக்கு கொண்டு சேர்க்கும் வாய்ப்புகள். ரெண்டு, மேல்நிலைக்கு கொண்டு சேர்க்கும் வாய்ப்புகள். ஒன்று, கீழ்நிலைக்கு கொண்டு சேர்க்கும் வாய்ப்புகள். ஒன்று, கூட்டுத்தொழில் புரிந்து ஒரு நபரால் மற்றவர்களுக்கு நஷ்டம் ஏற்படுவது. இரண்டு, சுயதிறமை பற்றாக்குறையால் நஷ்டத்தை தருதல். மூன்று, வாய்ப்பை பயன்படுத்தி இடையில் விட்டுவிடுவது. நான்கு, சூழ்நிலையை காரணம் காட்டி சாக்குப்போக்கு சொல்லி பாதி வரை வந்த செயலை கைவிடல். ஐந்து, வாய்ப்பு கிடைத்தவுடன் பிற மனித சக்தியின் உதவிகள் கிடைக்காமல் நடத்த முடியாமல் விடுவது. ஆறு, நேர்மறை யோசனையில் துவங்கி எதிர்மறை யோசனை உருவாகி கைவிடல். ஏழு, தீமையான நஷ்டம் கொடுக்கும் வாய்ப்பு என்று கணிக்காமல் செய்ய ஆரம்பித்து நஷ்டத்தில் முடிவு பெறுவது. எட்டு, குடும்பத்தில் கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்து பயந்து போய் இருப்பதும் போய்விடும் என்று நினைத்து எதிர்நீச்சல் போட சக்தியற்றவர்களாக இருப்பது. இரண்டு, மேல்நிலைக்கு கொண்டு சேர்க்கும் வாய்ப்புகள். ஒன்று, தனிநபராய் வாய்ப்புகளை உபயோகித்தல். இரண்டு, வாய்ப்பு எதிலோ அதிலே அறிவை அடைதல். மூன்று, வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றி பெறுவது. நான்கு, சூழ்நிலைக்கு அஞ்சாமல் துணிவுடன் செயல்படுவது. ஐந்து, வாய்ப்பினை ஏற்று தான் விரும்பியபடி மற்ற மனிதர்களை பயன்படுத்துவது. ஆறு, நேர்மறையில் வாய்ப்பினை எடுத்து நேர்மறையில் முடிவை காண்பது. ஏழு, நன்மை தீமை அறிந்து செயல்படல். எட்டு, அதிகமான சோதனைகள் மத்தியில்தான் வாய்ப்புகள் வரும். சோதனைகளுடன் கிடைத்ததை வெற்றியாக முடிக்கும் சுபாவம், யோசனை, செயல்.